ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமிகள் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, சர்க்குருநாதர் வாழ்க வாழ்க, பகவான் ஞானமல்லல் திருவடிகளே சரணம் சரணம். பகவான் கணக்கம்பட்டி சர்க்குருவுடைய உலகத்தில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பகவானை பற்றி மீண்டும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த சர்க்குருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். சாமியோடைய வீடியோவை நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படி நடந்த சம்பவம் ஒன்று இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நாங்கள் கணக்கம்பட்டிக்கு சாமியை பார்க்க வந்த காலத்தில் சாமி உருவத்தில் இருக்கும் பொழுது அப்போ வந்து சொல்லுவாங்க, மலேசியாவில் ஒரு பக்தர்கள் அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை பிறப்பு டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் அந்த அம்மா இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னாங்களாம். அப்போ அந்த அம்மா மனசுக்குள்ளே வந்து வேண்டிக்கிட்டாங்களாம், பகவானே இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்களே வந்து என்னை நீங்கள் பிரசவம் பார்க்கணும் சாமி அப்படின்னு. அப்போ அந்த அம்மா வந்து வேண்டிக்கிட்டு ஒரு ஒன் ஹவரில் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மயக்க ஊசி போட்டு டெலிவரிக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரு கிரிட்டிக்கலாக இருந்த ஒரு பொசிஷனில் இருந்த அம்மாவுக்கு ஒரு நார்மல் டெலிவரி நடந்திருக்குது. அப்போ அந்த அம்மா மயக்கத்தில் இருந்தாலும் அந்த அம்மாவுடைய பார்வையில் வந்து சத்குரு டெலிவரி ஒரு ஒரு பெண் டாக்டர் ரூபத்தில் சத்குரு டெலிவரி பார்த்தாருன்னு அந்த அம்மா சொல்லுவாங்க, வந்தவங்க சொன்னாங்க. முகத்தை வந்து சத்குரு வந்திருக்காரு, பச்சை ஆடை அந்த அம்மா உடுத்தி உடுத்திருந்துருக்காங்க. அந்த அம்மாவுடைய இமேஜில் கனவுல மாதிரி தோணுது அப்படின்னாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்த அந்த அம்மாவுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு அப்படின்னு இப்படி ஒரு அற்புதத்தை சொல்லி முன்னாடி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க சொல்லியே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம், பகவான் இப்படிலாம் அற்புதம் பண்ணிக்காங்களே அப்படின்னு. அந்த நேரத்தில் கேட்ட விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் கொடுத்துச்சோ, இப்போ பகவான் செஞ்சிட்ருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு தாம்பரத்துலேருந்து. இது கவிதாவோ தேவியான்னு பேர் எனக்கு மறந்து போச்சு. அவங்க எனக்கு ஃபோன் அடித்தாங்க, ஒரு லேடி.
எனக்கு யார் ஃபோன் பண்ணாலும் நான் எடுப்பேன். என் வீடியோ பார்த்துட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட நான் எவ்வளோ அப்போ அவங்க மனசு விட்டு பேசுவாங்க. அப்படி பேசும்போது அந்த அம்மா வந்து, சார் உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசணும் அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்னேன். அந்த மாதிரி சொல்லும் போது அப்படியே ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக சொன்னாங்க. அப்படியே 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 செகண்டில் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி அழுதுட்டு பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா சொல்லுங்கம்மா. சார் நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட தான் நான் வந்து போன மாதம் கணக்கம்பட்டிக்கு எப்படி போகணும்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் வந்து கணக்கம்பட்டிக்கு இந்த ரூட்டில் போங்க, இங்கேருந்து திண்டுக்கல் போங்க, திண்டுக்கல்லேருந்து க கணக்கம்பட்டின்னு டிக்கெட் எடுத்து அங்கே இறங்கின்னு ரூட்லாம் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் சார் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னேன். சார் அதை விட பெரிய அற்புதம் சார். என்னம்மா சொல்லுங்கம்மா. நான் போய் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்துட்டேன் சார். வந்த மறுநாள் எனக்கு இவ்வளோ நாள் நான் சாமியை கனவுல பார்த்ததில் சாமியை கனவுல பார்த்தேன் சார். ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் சொல்லும் போது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னேன். சார் அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி சார். எனக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலாக எனக்கு காலில் வந்து ஒரு வலி இருக்கும். அந்த வலி என்ன, அந்த ஜவ்வு ஏதோ ஒரு டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அந்த பெயின் என்னால் தாங்கவே முடியாது சார். அப்படி ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் அதுக்காக தான் சாமிகிட்ட போய் வேண்டிக்கிட்டு வந்தேன். வந்த ஒரு மறுநாள் எனக்கு கனவுல சாமி வந்தாங்க. நான் ஒரு படிக்கட்டுலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. வலி தாங்க முடியாமல் கத்திக்கிட்டு வர்றேன். சாமி வந்து அங்கே நிற்கிறாங்க. நின்றுட்டு என்ன மாதிரியம்மா அப்படின்னாங்க. சாமி என்னால் வலி பொறுக்க முடியல சாமி, ரொம்ப க வலிக்குது சாமி அப்படின்னு சொன்னேன். அப்படியா மாரியம்மா, அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாத, வா மாரியம்மா நட அப்படின்னு மாதிரி சொன்னாங்களாம். அந்த அம்மா வந்து கனவுல பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், முழிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் எப்பவும் போல் அந்த அம்மா எந்திரிக்கிறாங்க. அந்த வலி வந்து லேசு வாசம் தெரிஞ்சுதான் அது ஆசிரியஸாக அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாத, போக முடியாத, வர முடியாதான். அந்த ரெண்டு வருஷமாக பட்ட அந்த வலியும் வேதனையும் சுத்தமாக அன்னையிலேருந்து கிடையாது சார். நான் கனவுல பார்த்த அன்னையிலேருந்து எனக்கு கிடையாது சார். இப்போ ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு சார், அந்த வலியே எனக்கு இல்லை சார் அப்படின்னு சொல்லி அப்படி கண்ணீர் மல்க அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, ஆனந்தமாக அவங்க அப்படி ஒரு இது அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா, பகவான் பரவாயில்ல, பகவான் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்காரு, சந்தோஷமானு. சார் அவங்க கடவுள் சார், எனக்கு நான் நான் சாமியை பார்த்ததில்ல, நான் அவங்க வீடியோ பார்த்துட்டு தான் போய் கோயிலுக்கு போனேன் சார். நான் அம்மா நன்றி கடவுளுக்கு சொல்லுங்கம்மா, பகவான் வந்து சர்க்குரு வந்து அவர் இருக்கிறத உங்களுக்கு உணர்த்தியிருக்காரு, இனிமையாவது நீங்கள் வந்து ரொம்ப நம்புங்கம்மா அப்படின்னு. சார் இன்னொரு விஷயம் சார், எனக்கு வேலையே இல்லை, எனக்கு வேலை கிடைக்கணும் சார் அப்படின்னாங்க. ஏம்மா இவ்வளோ பெரிய ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டீங்க, இதையே செஞ்சு வச்ச சாமிக்கு அதை செஞ்சு வைக்க மாட்டாரா? கண்டிப்பாக செஞ்சு வைப்பாருமா, நம்பி.